இன்னும் ஒரு வேலை இருக்குல்ல, 100 நாள் வேலை.
ஆமா.
ஆத்தாடி ஊராட்சி மன்ற தலைவர் இருந்தா கோச்சுக்கிறாதைய, 330 ரூபா சம்பளம். மசுரா வேலை நடக்குது அங்கே, ஒரு அளவு நடக்கல.
ம். ஆ.
வேலை பார்க்க போற பொம்பளையெல்லாம் எப்படி போறது?
எப்படி?
பழைய சேலையை உடுத்திட்டு போறது இல்லை, உக்காளி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸுக்கு வேலைக்கு போனது மாதிரி.
ஆனைமுகனே ஆதி முதலானவனே, பானை வயிற்றோனே, பக்தர்களை காப்பவனே, மூளைப்பொருளே மூத்தவனே கணேசா கணேசா, ஏனென்று கேளுமையா இந்த ஏழை முகம் பாருமையா. பிள்ளையாரு கோவிலுக்கு பொழுதுருக்க வந்திருக்கும் பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு, பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு. பிள்ளையாரு கோவிலுக்கு பொழுதுருக்க வந்திருக்கும் பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு, பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு. குளிக்கி மினுக்கிக்கிட்டு குடங்களையும் தூக்கிக்கிட்டு தழுக்கு நட போட்டுக்கிட்டு ஜாடையிலே பார்த்துக்கிட்டு குளத்தங்கர ஓரத்திலே அடங்கப்பா கணேசா மயக்க வரு வேளையிலே கூட்டமா வந்திருக்கும் இவங்க நோட்டம் என்ன சொல்லுமப்பா, இவங்க நோட்டம் என்ன சொல்லுமப்பா. தனக்கொருத்தி எல்லாமே துணைக்கொருத்தி வேணும்னு, தனக்கொருத்தி இல்லாமே துணைக்கொருத்தி வேணும்னு ஏங்கி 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 என்ன பார்க்க வந்தாரோ, ஏங்கி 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 என்ன பார்க்க வந்தாரோ. வேப்பிலையே பூசிக்கிட்டு வெங்கையால கிண்டி விட்டு அடி வேடு கட்டும் கூந்தலிலே சங்கமலம் காக்கா கூடு கட்ட பாக்குதடி ருக்குமணி, அடி சங்கமலம் சங்கமலம் ருக்குமணி ருக்குமணி தண்ணீருக்க போறது போல் கண்ணி போட வந்திருக்கும் பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு, பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு. பிள்ளையாரு கோவிலுக்கு பொழுதுருக்க வந்திருக்கும் பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு, பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு.
அண்ணே இந்த முக்காடு எடுத்துருங்கண்ணே. முக்காடு போடக்கூடாது, முட்டிக்கால் கட்டக்கூடாது யாரும்.
ஆமாம்,
முதல் குணமே முற்றிலும் குணமாயிரு. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற திருவள்ளுவர் குரலுக்கிணங்க அன்பு சார்ந்த பெரியோர்களுக்கும் அருமை உள்ள கொண்ட எனது தாய்மார்களுக்கும் இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று சுத்து வட்டாரத்திலிருந்து வந்திருக்கும் ஏனைய நாடக கலாரசிய பெருமக்களுக்கும் முன்னோர்கள் காட்டிய பாதையில் முறையோடு இந்த நாடகத்தை நடாத்தி கொண்டிருக்கின்ற நமது பழுவூர் கிராமத்தில் வாழ்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர் பெருமக்களுக்கும் இந்த ஒளிபெருக்கையை மறைத்து நின்று கொண்டிருக்கின்ற இது தேவையா இவ்வளவு கூட்டம்? என்ன பெத்த ராசாக்கா, இதுக்கு தான் 6 மாதத்துக்கு 7 மாதத்துக்கு முன்னாடி நாடகத்தை அமர்த்தி இப்படி நடிகர்களை போட்டு இப்படி ஓரமாக நின்றுக்கிட்டு இருக்கவா நாடகம் போட்டுருக்கு.
அதானே அந்த பக்கம் தான் இருப்பாங்க. ஏரியா அந்த ஏரியா மாதிரியே இருக்கு.
ஏய்யா இவ்வளவு இடம் கிடக்கு, என்ன நேர்த்தி கடனா என்னையா?
தோரங்குச்சி
என்ன நம்ம ஏரியா தான் நாடகத்தை ரசிப்பீங்கன்னா நீங்களும் இப்படி வந்துட்டேல வந்து உட்காருங்க. இப்போ என்ன நாடகம் இங்கே நடக்குதுயா, முன்னாடி வந்து உட்காருங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டுக்காரன் சொல்றதே கேட்க மாட்டோம்யா. கேட்டிருந்தா தான் தீயா வல்லரசா இருக்குமே. அதானே அப்துல் கலாமா எப்படி கனவு நிறைவேறுமா? சரி நின்றாண்ணா உட்காந்தாண்ண. ஆமாம், 40 ரூபா சோழி முடிஞ்சுச்சு. காலையில் சீட்டு காசு கட்டி ஆகணும் எனக்கு. ஆமாம் பார்த்துக்கங்க. எதிர்கால இளைஞர்களுக்கும் வருங்கால வாலிப சிங்கங்களுக்கும் உங்களை மாதிரியே பெண்கள் நின்றுக்கிட்டு நாடகம் பார்த்தா முன்னாடி எப்படி நாடகம் நடக்கும்? உட்காந்தா உட்காருங்க, நின்றுக்கிட்டு நின்றுக்காங்க. பரவாயில்ல. காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி கொண்டிருக்கின்ற இந்திய நாட்டின் முதுகெலும்பாக தேழக்கூடிய மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் நாடகத்திற்கு அனுமதி அளித்து இந்த நாடக கலைஞர்களும் நன்றாக இருக்க வேண்டும், நாடக கலைஞர்கள் குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும், இந்த பழுவூர் கிராமமும் நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும், இந்த கிராமமும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் சொல்லி இந்த நாடகத்திற்கு அனுமதி அளித்த தமிழ்நாட்டுடைய காவல் பணியை சிறப்பான செய்து கொண்டிருக்கின்ற கடமையை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாத காவல்துறையைச் சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கும், கல்விக்கண் ஊற்றுகின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும், பள்ளிக்கூடத்தில் பயில்கின்ற மாணவ மாணவியர்களுக்கும், விண்ணகத்து தேவர்கள் வண்ணமலர் தூவி பன்னிசத்து கீதம் பாடி வந்திருக்கும் என்போன்ற கலைஞர் பெருமக்களுக்கும் இந்த நாடகம் எந்த ஊருக்கு அமர்த்துறது உங்களுக்கு தெரியுமா? பீக்குளத்துக்கு அமர்த்துற நாடகம் அந்த நாடகம். பழுவூர் காசை நாங்கள் திங்கணும்னு இருக்கையில் எப்படி நாங்கள் பீக்குளத்துக்கு போக முடியும்? அதே செட்டு நம்ம சுவாமி புண்ணியத்தில் இந்த ஊருக்கு நாடக செட்டியா, அது வேற செட்டு, புரோட்டா செட்டு அது வேற, ஷேவிங் செட்டு அந்த செட்டில் வேற.
செட்டா? என்ன செட்டு? நல்ல வேலை வேற செட்டை சொல்லாம. ஆ
அந்த செட்டை அப்படியே இந்த நடிகர்களை பக்க மேளங்களை நம்ம ஊருக்கு பொறுக்கி பொறுக்கி இல்லை பிறக்கி எடுத்து போட்டிருக்காரு அன்பண்ணன் சார்லஸ் அண்ணன்.
அப்படி சொல்லு. நீ பொறுக்கி
அப்போ எப்படி இருக்கு நம்மளுடைய தெய்வத்தினுடைய நாடகத்தை எப்படி உட்காந்து ஒற்றுமையுடன் அமைதியுடன் நீங்கள் பார்த்து ரசிச்சாத்தான் நாங்கள் ஆர்வமாக தொழில் பண்ண முடியும். ஆகையினால இந்த யூடியூப் யாருங்க எடுக்கிறது? பேர் என்னையா?
KS மீடியாவா? Very good very good very good. தம்பியை பற்றி தெரியும். அசிங்க வேடுகளை எடுத்துருங்க, எடிட் பண்ணிருங்க, நல்ல கருத்துக்களை மட்டும் எடுங்க. ஆமாம், தாய்மார்கள்லாம் உட்கார்ந்து நாடகம் பார்க்குறாங்க. என்னைய பொறுத்தளவு கவிச்சி இருக்காது. ஆமாம், 4 வார்த்தைகள் பேசினாலும் உங்களை சிரிக்க வைக்கணும், சிந்திக்க வைப்பதுதான் என்னுடைய கடமை என்று சொல்லிக்கொண்டு உங்கள் காசை 4 அசிங்கத்தை பேசி உங்கள் காசை வாங்கிட்டு போய் நான் அரிசி வாங்கி சாப்பிட்டா அந்த அரிசி உடம்பு சோறு உடம்புல சேராது. அதனால ஒரு கோமாளி என்பவன் பிறர் மனசு நோகடிக்க காமெடி பண்றவன் அவன் பப்புன்னு கிடையாது. பிறர் மனசு வயிறு உழுங்க சிரிக்கணும், சிரிக்க வைக்கிறதா காமெடியே. அவன் அசிங்கமா பேசி சிரிக்க வச்சாண்டா அவன் காமடையன்ற அர்த்தம். ஆகினாலே விண்ணகத்து தேவர்கள் வண்ணமலர் தூவி பன்னிசைத்து கீதம் பாடி வந்திருக்கும் என் போன்ற கலைஞர் பெருமக்களுக்கும் வயதுக்கு வந்தவர்களுக்கும் வயதுக்கு வர துடித்து கொண்டிருப்பவர்களுக்கும்.
உனக்கு ஏன் துடிக்குது?
ஏன் எனக்கு என்ன,
உன் துடிப்பு நின்று தான் 20 வருஷம் ஆச்சுடா.
ஏன் துடிப்பு நின்று 20, ஓன் துடிப்பு நின்று 40 வருஷம் ஆச்சே. ஓஎப்பி வாங்கிட்டு இருக்கேன் மாப்பிள்ள. குழந்தை பெற்றவர்களுக்கும் குழந்தை வர ஏங்கி கொண்டிருப்பவர்களுக்கும் எதையுமே மாப்பிள்ள ஒரே மாதிரி செய்யக்கூடாதியா.
என்ன நீயும் குழந்தை வர போறியா? ஆ ஆ
நேற்று நம்ம தான் போனோம், இன்னைக்கு நம்ம தான் வந்திருக்கோம். நேற்று ஒரு மாதிரி செய்யணும், இன்னைக்கு ஒரு மாதிரி செய்யணும். டிஃபரன்ஸ் கிடைக்கணுமா இல்லையா?
ஆ
இந்த நாடகத்திற்கு வந்தவர்களுக்கும் நாடகத்திற்கு வராமல் வீட்டில் தின்றுட்டு தூங்குறவங்களுக்கும், தின்றுட்டு தூங்குறவங்களுக்கு எதுக்கு வணக்கம் மாப்பிள்ள?
ஆ சரி.
நாடகம் பார்க்குற ஆர்வமான கூட்டம்லாம் வந்துட்டாங்க. சில இந்த ஓஏபி கேஸ்லாம் வர முடியாது.
ஓ எப்படின்னாரு?
இந்த 80 to 90 வயசு, ஆமாம், பென்ஷன் வாங்குது இல்லை, வீட்டிலே படுத்துக்கிட்டு யார் யார் எப்படி பேசுகிறாங்க, யார் யார் எப்படி பாடுறாங்க, நாடக நடிகர் இல்லையா பெட்டிக்கார் எப்படி வாசிக்கிறாரு, ஆமாம் முருகன் எத்தனை மணிக்கு வர்றாரு, வள்ளி நாரதர் எப்படி தர்க்கம் பண்ணுறாங்கன்ட்டு வீட்டில் படுத்துக்கிட்டே கேட்பாங்க.
ஆ ஆ
அவங்களுக்கு வணக்கத்தை சொல்லி வரணும். எங்கள் அழகு திருமுகத்தை எல்லாம் இந்த நாடகத்தை எல்லாம் இன்றைக்கு ஊடகம் மூலமாக எடுத்து வெளிநாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கின்ற நமது KS media அன்பு தம்பி யூடியூப் சேனலை சேர்ந்த அன்பு தம்பி அவர்களுக்கும் அவர் கூட வந்த அன்பு உள்ளங்களுக்கும் இந்த நாடகத்திற்கு வந்தவர்களுக்கும் நாடகத்திற்கு வந்துட்டு சமணம் போட்டு உட்கார் ஒரு மாதிரியா 100 நாள் வேலையில மாதிரி உட்கார்ந்துருக்கிய சிச்சுக்க.
ஆ
இந்த நாடகத்திற்கு வந்தவர்களுக்கும் நாடகத்திற்கு வந்துட்டு சில முக்கியமான வேலைகளை செய்துக்கிட்டு போறோம்.
அது என்ன முக்கியமான வேலை?
மாப்பிள்ள ராமதாசே, நாடகம் பார்க்க வர்ற எப்படியா வரணும்?
ஆ
நின்றுக்கிட்டே நாடகத்தை பார்க்கறோம்னு வர்றதா?
ஆ
வீட்டை விட்டு புறப்பட்டு வரையிலே ஆமா உயிரோட தண்ணியை போட்டு வர்றதா? நாடகத்தை அள்ளி வச்சு மூடிடுவாங்க. வீட்டை விட்டு புறப்பட்டு வரல எப்படி வர்ற? மங்களகரமா சாமியை கும்பிட்டு விபூதி எடுத்து பூசி அப்படி குங்குமப்பட்டை வச்சு குடும்பத்தோட அப்படி குதூகாலமா அப்படி ஆச்சரியத்தோட கேட்கணும்.
ஆ
ஏமா நம்ம பழுவூர்ல நாடகமா? என்ன நாடகம்? valli thirumanama?
ஆ ஆ
யார் முருகன், யார் வள்ளி, யார் நாரதர், யார் ஹார்மோனியம், யார் மிருதங்கம், யார் ஆல்ரவுண்டு, யார் கஞ்சா?
டே டே டே
இப்பத்தான் போட்டலாம் போடுறாங்க.
அடே வியாபாரம் தான் பண்ணுவார், அவர் அடிக்க மாட்டார்.
ரைடு ஓவர் மாப்பிள்ள உள்ள தள்ளிடுவாங்க. யாரு சிஞ்சா? இப்படி ஆர்வத்தோட கேட்டு வந்தா நாடகம் பார்க்க வர்றாங்கன்னு அர்த்தம். ஆனா சில ஊர்களில் பாருங்களேன், நாடகம் பார்க்க வர்ற மாப்பிள்ள என்னமோ ரிக்கா டான்ஸ் பார்க்க போறது மாதிரி, ஜெமினி சர்க்கஸ் பார்க்க போறது மாதிரி, ஒரு கையில பாய், ஒரு கையில தலகாணி, தண்ணி பாட்டில்ல தண்ணி வேற, ஆமா வீட்டில் உள்ள நாக்குட்டியை வேற கூப்பிட்டு வர்றது.
ஆ ஆ ஆ ஆ எதுக்கு நான் ஏன்
நாக்குட்டி நாடகம் பார்க்கவா வருது? இந்த அந்த மாவூர் நம்மண்டைய வெளிக்கிருந்தா திங்கிறதுக்கு.
நான் எதுக்கா? அப்புறம் நீங்கள் எதுக்கு இருக்கீங்க? எல்லாம் அதுக்கு தான் வந்திருக்குமோ? தின்னுட்டு அந்த பாட்டில் தண்ணியை வச்சு குண்டியில் சலப்பு சலப்புன்னு அடிச்சுட்டு பொண்டாட்டிட்ட கேட்கறது, ஏண்டி இருளாயி சங்காயா, நம்ம பழுவூர்ல நாடகமா நடக்குது.
சொல்லுடி சங்காயி. என்ன இழுவ
வண்டி ரிவேஸில் போக ஆரம்பிச்சிருமாப்ல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இளவட்டங்களுக்கெல்லாம் டான்ஸுக்கார புள்ள,
ஆத்தாடி,
நாட்டிய பேரொளி. ஆஹா, சரியான பிள்ளைய போட்டிருக்கங்கய்யா, எனக்கு ஏற்ற உரலை போட்டிருக்கீங்க.
உன்னைய மாதிரியே அசிங்கம் பேசாது. உன்னைய மாதிரியே.
அதனால தானே சார்லஸ் என்னையோடவே போடுறாரு. ராதா செல்வி இந்த பிள்ளை வர தொட்டிக்கு அதுக்கு பார்த்தியா எக்கோ வைக்கிறத ஒரு மாதிரியா தான் தெரியும் மாப்பிள்ள. குழாய் ரெண்டு குழாய் பொறி வயிறும் பார்த்துக்க. ஆமாம், இந்த பிள்ளை வர தொட்டிக்கு கை இப்படி நிற்கும். இந்த பிள்ளை வந்துட்டு போனோம்னா அந்த கை ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சமா
ஏன் அதுக்குள்ள போகுது?
அங்கேதான் மாப்பிள்ளை வெது வெதுன்னு இருக்கும். சூடு பிடிச்ச இடம்.
அதில் வச்சிடாத, சங்காவி பிடிச்சிரும், அப்புறம் சாப்பிட முடியாது, வெந்துடும்.
எனக்கு அந்த ஆவின்னா ரொம்ப நல்லா போடுவாங்க. இந்த கால் ரெண்டையும் மடக்கே வச்சுக்க முடியாது. இந்த கால் ரெண்டையும் நீட்டி படுக்க போட்டு 2:30 மணிக்கு மேல என்னை பார்த்தா அன்பு தாய்மார்களுக்கெல்லாம் மடியில உள்ள பிள்ளை தலகாணி மாதிரியே தெரியும். அந்த பிள்ளையை தூக்கி தலைக்கு வச்சு வாழைப்பூவா சுருண்டு தூங்குறதுக்கிட்டே சில பேர் வருவாங்க.
வருவாங்க.
சில ஊர்களில் நாடகம் ஆரம்பிச்சு பப்புனுங்கார மேடைக்கு வந்த உடனே முன்னாடி உட்காந்து சிரிச்ச முகத்தோட பார்க்கறது இல்லை.
அப்புறம் எப்படி?
அவங்க வீட்டில் 50 பவனை களவாண்டு போனவனை பார்த்த மாதிரி, எதிரியை பார்த்த மாதிரி முழியை முறைச்சிக்கிட்டு,
என்னடா ரோட்டில் அடிபட்ட நாய் மூஞ்சி மாதிரியே இருக்கு.
அட பரவாயில்லையே, ஏன் முகம் அப்படி, ஓ முகரைய போய் பாரு, பீதுந்த நாய் மாதிரி.
என்ன செய்யறது, எல்லாம் ரெஸ்ட் இல்லாமல் ஆடுறோம்டா.
இப்படி முறைச்சு பார்க்கறதுக்காக வேண்டிய சில பேர் வருவாங்க. சில ஊர்களில் நாடகம் ஆரம்பிச்சோன்னே தண்ணியை போட்டு கரைச்சல் இருக்கிறதுக்காக வேண்டி வருவாங்க.
காண ஒரு ஆளையும் பரவாயில்ல.
அது நம்ம ஊரில் அப்படி கிடையாது. அருமையான கிராமம். ஆமாம், இன்னியார கொட்டைக்குள்ளே 40 பேர் உள்ளே வந்திருப்பேன். இது வரைக்கும் இன்னும் வரல, இனிமேல் வரவும் மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் யாரும் வர மாட்டாங்க.
நீங்கள்
ஆனால் மைக் செட்டுக்கார் மட்டும் உள்ளே வருவார். இந்த ராதா செல்விட்ட அட்ரஸ் வாங்க. இவர் உள்ளே ஓடணும்னா அந்த பிள்ளை அப்போத்தான் திறக்கும் பாவடைய மேக்கப் பட்டி ஐயா.
எதை
திறந்த உடனே இவர் கேட்பார், மேடம் நீங்கள் தான் டான்ஸா? அதுக்கு அந்த அம்மா, ஆமாம் நான் தான் டான்ஸ்.
என்னமோ உள்ள நுழைஞ்சிருச்சோ?
இல்லைங்க, பொம்பளை பிள்ளையா அப்படி அபிநயத்தோட சொல்லுதான்.
ஆ
இந்த பிள்ளை நடிச்ச உடனே இவரு குஷி இருக்காது. வரிசை வரிசை நல்லா செஞ்சீங்கன்னா பழுவூரில் ஒன்னே தாமா போடுவோம்.
சாச்சா எதுல?
நாடகத்தில் கேட்டுட்டு சும்மா வருவாரா?
ஆ
அந்த புள்ள போன் நம்பர் வாங்குறதுக்காண்டி சில கூட்டம் வரும்.
ஆ
சில ஊரில் நாடகம் ஆரம்பிச்சா ஆம்பளை எல்லாம் நாடகத்தை பார்ப்பாங்க.
ஆ
பார்த்தா அன்பு தாய்மார்கள் எல்லாம் இப்போ சிரிச்ச முகத்தோட இருக்குங்க. இன்னும் 2:30 மணிக்கு மேலே ஒவ்வொரு வாயிலையும் 5 5 பொம்பளையாக சேர்ந்துரும்.
எதுக்கு
ஊருக்காட்டு பொருணியை பூரா இங்கே தான் அரிக்கிறது. அடே அப்பா சிரிப்பை பாரு, அடே அப்பா இந்த நாடகம் ஒன்று மாப்பிள்ள.
ஊர்களில் ஒன்றும் சேர்ந்து இருக்க முடியாதுல்ல, நாடகத்தில் இருக்க முடியும்.
ஆமாம் ஆமாம், வீட்டில் பொரணி பேசினா புருஷங்காரன் கொமட்டில் ஊற்றிடுவானா. இந்த நாடகத்தில் இன்னும் ஒரு குழு குழு குழு, மகளிர் குழு.
என்ன குழு? ஆ ம்
அதுல பார்த்தா புரணி அரிச்சிருக்க. ஏண்டி இருளாயி இந்த குருஷன் மயன் தவளை தள்ளிட்டு போயிட்டான் நம்மள தள்ளுறதுக்கு தான்.
எங்கேயா?
ஏண்டி இந்த ஆறுமுக மயன் தவளை சந்தில் புரட்டி எடுத்து விட்டான் நம்மள.
எதுக்கு? எதுல?
எதுல? வாயில. இது என் சொல்லிச்சு. இது ஒன்று. இன்னொரு வேலை இருக்குல்ல, 100 நாள் வேலை.
ஆமாம்.
ஆத்தாடி ஊராட்சி மன்ற தலைவர் இருந்தா கோச்சுக்கிறாதைய. 330 ரூபா சம்பளம். மசுரா வேலை நடக்குது அங்கே, ஒரு அளவு நடக்கலை.
ம் ஆ
வேலை பார்க்க போகிற பொம்பளையெல்லாம் எப்படி போகிறது?
எப்படி?
பழைய சேலையை உடுத்திட்டு போகிறது இல்லை. உக்காளி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸுக்கு வேலைக்கு போனது மாதிரி பூனஞ்சேலை, 15 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ, சிந்தால் பவுடரு, சிந்தால் பவுடர் வேலை சிச்சே சிரிப்பை பாரு
செல் 20,000 ரூபாய் செல்லு வேற எடுத்துகிட்டு போகிறது.
20,000 ரூபாய் செல்லு.
2 GB நெட்டை காலி பண்ணிடுறது.
ஆமா, தூக்கி சட்டியில கஞ்சி மம்பட்டி கூட எடுத்துட்டு போய் வேலை.
ம் ம்
வேலை எப்படி வேலை? உட்காரு, அவன் தான் வேலை. புல்லுக்கு வலிக்காம சேவிங் பண்றது. 3.70 தான் புருட்டு புருட்டு புருட்டு.
புருட்டு.
330 செத்து போச்சு. மம்பட்டியை தூக்கி எறிஞ்சிட்டு ரவுண்ட் ரவுண்டா மொச்ச பயிர் கருவாட்டு குழம்ப தின்னுட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு தூங்கி அந்த டயத்துக்கு வர்றாங்களாம்.
ஆ ம்
இதுல ஊராட்சி மன்ற தலைவர் பஞ்சாயத்து கிளார்கிட்ட கேட்பாரு, ஹலோ சார், யார் பேசுறது?
எப்படி? ஹலோ கிளர்க்கு பேசுகிறேன்.
பழுவூர் கிளார்க்கா?
ஆமாம்,
நம்ம ஊர்ல வேலை எப்படி நடக்குது?
கஷ்டப்பட்டு தவிச்சு போனான். 20 லிட்டரு 20 அடி தோண்டியிருக்கான்.
என்னடா
கள்ளக்குறிச்சியில் நடந்ததே நினச்சிக்கிறேன்.
20 அடி மசத்தை புடுங்கினேன்.
ஏன்?
இப்ப என்ன நடக்குது நல்லா யோசனை பண்ணி பார்த்தீங்களா? அப்போ ஒரு நாடகம் ஆரம்பிச்சு ஒரு பப்புனுக்கார வெளியில வந்துட்டா உங்களுடைய கண்ணோட்டம் எங்க இருக்கணும்? எங்க மேல இருக்கணுங்க. ஏண்டா பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டிற்கு நல்ல பயனை தரும் சொல்லியிருக்காங்க. இதை சொல்லிட்டு நீங்க நாடகத்தை நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு போய் எங்களை குறை பேசக்கூடாது. முழிச்சிருந்து நாடகத்தை பார்க்கணும். உங்க காசு கோவிலுக்கு வரி கொடுத்துருக்கீங்க, உங்க காசு நல்ல காசுனா எங்களை வேலை வாங்கணும். நடிகனுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடியே ரசிகர்கள் தான். நீங்க அமைதியா இருந்தா நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னா நாங்க அமைதியா போயிருவோம். என்ன காலம் 2024, இன்டர்நெட் உலகம், இமெயில் உலகம், செல்லு உலகம். இன்னைக்கு நடக்கிற நாடகத்தை KS மீடியாவில் நாளைக்கு லூப் டியூப்ல பார்த்துருவீங்க.
ஏ யூடியூப்.
யூடியூப்பு, பேஸ்புக்கு, வீடியோ காலு என்னென்னமா கொண்டு வந்துட்டேன்.